அஜ்மினா, என்ன லஞ்ச் இன்னைக்கு?
முட்டை கொண்டு சாப்பிட்டேன் மிஸ்.
ஏன் ரொம்ப பசிச்சுச்சா? எச்சி ஊறுச்சா? சரி, என்ன சாப்பாடு?
பருப்பு சோறு.
பருப்பு சோறு, எக்கு. ஓகே, நீங்கப்பா? Very good. பயறு குழம்பு கொண்டு வந்திருக்காங்க, கேரட் பொரியல். வெரி குட், கிளாப் பண்ணுங்க அன்காக்கு. வெஜிடபிள் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கப்பா?
மேம் ரசம் சோறு மேம்.
ரசம் சோறு, எக்கு, வெஜிடபிள் கொண்டு வரணும் நாளைக்கு. ஆ, நீங்கப்பா?
மிஸ் நான் இது மிஸ் ரசம் மிஸ்.
ரசம், காய், வெஜிடபிள் கொண்டு வரீங்களா?
மிஸ் சிக்கன் வீட்டில் இருந்துச்சு மிஸ், கொண்டு வந்தேன் மிஸ்.
வீட்டில் இருந்துச்சு, ஆனால் ஏன் கொண்டு வரல? அப்போ உன் மிஸ்டேக் தான், கொண்டு வரணும் அதெல்லாம். சரியா? நீ என்ன சாப்பாடு?
முட்டை சாதம் மிஸ்.
ஆ, ஓ, எக் ரைஸா?
முட்டை சோறு மிஸ்.
Very good. Egg ஸ்கூலில் வாங்குனீங்களா? சரி சரி. நீங்கப்பா? தேஜு?
மேம்
பணியாரம். இது என்னது?
சிக்கன் குழம்பு மேம்.
சிக்கன் குழம்பு.
நேற்று வச்சு
பணியாரத்துக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? பணியாரத்துக்கு இனிப்பு பால் இல்லாட்டி தேங்காய் சட்னி வைப்பாங்க. ஓகே ஓகே.
மேம் எனக்கு இனிப்பாவே சாப்பிட்டா பிடிக்காது மேம்.
ஓ, இனிப்பு உனக்கு பிடிக்காதா? சரி சரி, கேரியான் கேரியான். நீங்கப்பா?
மிஸ் நான் Lemon சோறு முட்டை miss ஸ்கூலில் கொடுத்தேன்
Aadhira? Very good. Lemon rice, lemon row. ஓ, ஸ்கூலில் வேறு இன்னொன்று வாங்கிட்டியா?
மிஸ். நீங்கள் வாங்க சொன்னீங்களே மிஸ், ஸ்கூலில் சாப்பாடு.
வாங்கிட்டீங்க. ரெண்டு ரெண்டு எக்கு இன்னைக்கு உங்களுக்கு. ஓகே, நீங்கப்பா?
மிஸ் அப்பளமும் சுண்டல் குழம்பும் மிஸ்.
பிரதக்ஷனா? ஓகே, சுண்டல் குழம்பு, காய் நிறையா இருக்காங்க.
அப்பளம்
வெரி குட், சூப்பர். அது கூட அப்பளம். ஓகே, சாப்பிடுங்க. நீங்கப்பா?
மிஸ். குழம்பு என்ன
காவியா? என்ன குழம்பு அது? என்ன குழம்பு? ஓ, சுண்ட வத்தல் குழம்பு. வெரி குட்.
புளி பணியாரம்
வத்தல் குழம்பு சூப்பர், நல்லது உடம்புக்கு, ஹீமோகுளோபின் நிறையா இருக்கு. ஓகே, இதுப்பா வாழைக்காயா? வெரி குட், வெரி குட், சாப்பிடுங்க. ஆ, நம்ம ரித்திக் என்ன கொண்டு வந்திருக்காரு?
மேம் மீன் குழம்பு மேம்.
ஓ, என்னடா பார்க்கவே எச்சி ஊறுதுடா, சூப்பர். என்ன குழம்பு?
மீன் குழம்பு மேம்.
ஓ, மீன் குழம்பு, மீன் வறுவல். இன்னைக்கு செஞ்சதா நேத்து செஞ்சதா? இன்னைக்கு அம்மா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்து விட்டாங்களா?
நேற்று செஞ்சது மேம். நேற்று செஞ்சது மேம்.
ஓ, நேத்தா? சரி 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 சரி. மீன் குழம்பு ஒன்றும் செய்யாது, சாப்பிடுங்க. ம், நீங்கள் என்னது?
மேம் வெண்டைக்காய் குழம்பு மேம்.
வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் இருக்குல்ல?
Yes ma'am.
Mithran மாதிரி தேடாத நீயும் அப்புறம். நீங்க மித்ரன்?
பயர் குழம்பு மேம்.
அப்பாடி, பரவாயில்ல, அப்பா நல்லா உன்னை கைட் பண்ணுறாரு. இப்போதான் ஃபோன் போட்டதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Very good. பயறு குழம்பு. இது என்ன பயிருடா கருப்பாக இருக்குது? ஓகே, சோயாபீன் பயிர். ஓகே, பயிறு முருங்கைக்காய் இருக்குது, கத்திரிக்காயெலாம் இருக்குது. வெரி குட், சாப்பிடுங்க. நல்ல பிள்ளை, சாப்பிடுங்கப்பா.
காய் சாப்பிட்றா.
இன்னைக்கு பரவாயில்ல, நிறைய பேர் காய் கொண்டு வந்துருக்கீங்க. I feel happy. Very good, super.